அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை பயிற்சி வகுப்பை மிக விரைவில் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் இதற்கு முன் நாம் நடத்திய நேரடி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்ட மாணவர்களின் மனதில் எழுந்த கேள்விகளுக்கு முழுமையான பதில்களை நேரில் தந்து தெளிவுபடுத்தினோம். அதுபோல் தற்போது அறிவிப்பு செய்து இருக்கும் தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அவர்கள் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கும் பதில்களை தந்துவிட்டால் பயிற்சியினிடையே ஏற்படும் சந்தேகங்கள், நீங்கள் கற்கப் போகும் கடைபிடிக்கப் போகும் பயிற்சிகளை முழுமையாக உங்களை கற்க விடாமல் தடை செய்யும் மகா வலிமை வாய்ந்தவை. ஒரு பானையில் இருக்கும் சிறு துளை போன்றது என்பதால் ஏற்கனவே எம்மிடம் கேட்கப்பட்ட அந்த கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் உங்களுக்கு தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எழும் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் கேட்டு பதில்களை பெற்று பயிற்சிகளில் முழு கவனம் செலுத்தி மந்திரக்கலையை முழுமையாக கற்று அதை நேர்வழியில் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆசீர்வாதங்களுடன் அடியேன் குரு கனகவேல். சித்தர்கள் யார்? ஓர் உண்மை விளக்கம். ஓம் குருவே சரணம். யார் மனதையும் புண்படுத்துவதோ, யாருடைய கருத்துக்களையும் வெறுமனே எதிர்ப்பதோ, எந்த ஒரு உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை நிறுவுவதோ நமது நோக்கம் கிடையாது. சித்தர்களுக்கு ஒட்டுமொத்த மனிதகுலமும் தர வேண்டிய நன்றியை, மரியாதையை, உயர்ந்த இடத்தை, குருஸ்தானத்தை மின்மினி பூச்சிகளை போன்ற அற்ப மனிதர்களுக்கு கொடுப்பதை காணும் பொழுது எம் மனதால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அப்படி செய்வது தவறு, மன்னிக்க முடியாத குற்றம். அதுவே மனிதகுலம் உயர்வடையாமல் இருப்பதற்கு காரணமான பாவச்செயல் என்று நான் கருதுகிறேன். ஒட்டுமொத்த மனிதகுலமும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனதில் தேக்கி வைத்திருந்த விடையறியாத கேள்விகளுக்கு பதில்களை அறிய தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள் நமது சித்தர்கள். அதைவிட மேலாக தாங்கள் உணர்ந்தவைகள் அனைத்தையும் எந்த பாரபட்சமும் பார்க்காமல் அதை அத்துணை மனிதர்களும் அறிந்து கொள்ள பாடல்களாக்கி தந்து நம் அனைவருக்கும் அறியாமை இருளகற்றி ஒட்டுமொத்த மனித குலத்தையும் மரணமில்லாத அமரர்களாக்கும் அரும்பணியில் அரூபமாய் இருந்து இன்றளவும் செயல்பட்டு வருபவர்கள் நமது தமிழ் சித்தர்கள்.
நம் அனைவரையும் தங்களைப் போன்று அமரர்களாக்கும் உயர்ந்த லட்சியத்தை உடையவர்கள். முதலில் சித்தர்கள் என்றால் யார் என்ற கேள்விக்கு மக்களிடையே பல பதில்கள் உள்ளன. அனைத்தும் முற்றிலும் தவறானவை. சிறிது ஆன்மீகத்தை பற்றி பேசி செத்தவர்கள் அனைவரையும் சித்தர்கள் என்றும் அவர்களது சமாதிகளை ஜீவ சமாதிகள் என்றும் கூறும் வழக்கம் நம் மக்களிடையே வந்துவிட்டது. மக்களின் அறியாமை என்று இதை ஒதுக்கிவிட மனம் இடம் தரவில்லை. என்றைக்குத்தான் உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? தாங்கள் அறியாமல் இருக்கிறோம் என்பது தெரிந்தும் விபரமாக இருப்பது போன்று மக்களும் நடிக்கிறார்கள் என்பதுதான் இதில் கொடுமை. ஒரு நாளில் போய் சேரக்கூடிய இடத்துக்கு 100 வருடங்கள் ஆனாலும் போய் சேர முடியாத எதிர் திசையில் பயணிப்பது போன்றது சித்தர்கள் பெயரில் பிழைப்பு நடத்தவர்கள் பின்னால் மக்கள் செல்வது. முதலில் சித்தர்கள் என்றால் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் நீங்கள் கடைபிடித்து வரும் எந்த மதங்களையும் சார்ந்தவர்கள் கிடையாது. அவர்களது மந்திரங்களும் எந்த மதங்களையும் சார்ந்தவை அல்ல. உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொதுவானவை. யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். முக்கியமாக சித்தர்கள் இன்று நாம் கேள்விப்படும் வழிபடும் எந்த கடவுளையும் வழிபட்டவர்கள் கிடையாது. குறிப்பாக சித்தர்கள் சிவனை வழிபட்டவர்கள் கிடையாது. ஆற்றல் வழிபாடு, அதாவது சக்தி வழிபாடு மட்டுமே செய்தவர்கள். ஈசத்துவம் என்கிற கடவுள் நிலையை, ஒப்பற்ற ஆற்றல் நிலையை, அதை நீங்கள் சிவன் அல்லது சிவநிலை என்றுதான் புரிந்து கொள்கிறீர்கள் என்றால் அப்படியே புரிந்து கொள்ளுங்கள். அந்த நிலையை அடைய முயற்சித்து அதில் வென்றவர்கள் நமது சித்தர்கள். இன்று நாம் கேள்விப்படுகிற 18 சித்தர்களை பற்றிய அனைத்து கதைகளும் இந்த 18 என்கிற எண்ணிக்கையும் கூட பொய்களே. இந்த சித்தர்களின் பாடல்களும் பல்வேறு காலகட்டத்தில் அற்ப மனிதர்களால் திருத்தப்பட்டு இடையிடையே அவரவர் கருத்துக்கள் புகுத்தப்பட்டு அறிவியலுக்கு அப்பாற்பட்டு கட்டுக்கதை போன்று சித்தரிக்கப்பட்டு விட்டது. உதாரணத்திற்கு மகாகுரு விஸ்வாமித்திரர் அவர்கள் மூலம் நமக்கு கிடைத்த காயத்ரி மந்திரம் ஒன்றே ஒன்றுதான். ஒரு தனி பிரபஞ்சத்தையே உண்டாக்கும் வல்லமை பெற்றது அந்த காயத்ரி மந்திரம். ஆனால் இன்று பல்வேறு கடவுளர் பெயரில் நீங்கள் படிக்கும் காயத்ரி மந்திரங்களை உண்டாக்கியவர்கள் யார்? மந்திரங்களை உண்டாக்கும் அளவு சக்தி வாய்ந்தவர்களா இவர்கள்? ஏதுமறியா பாமர மக்களை மந்திரங்கள் என்ற பெயரால் ஏமாற்றும் வெறும் வெற்று ஏமாற்று பேர்வழிகள் இவர்கள். இந்த மந்திரங்களை படிப்பதன் மூலம் நீங்கள் பெற்ற நன்மைகள் தான் என்ன? ஒன்றுமே கிடையாது. அப்படி ஏதேனும் ஒரு நல்லதை நீங்கள் பெற்றீர்கள் என்றால் அது உங்கள் கர்ம வினைப்படி கிடைத்திருக்கலாமே தவிர இந்த மந்திரங்களால் அடைந்ததாக ஒருபோதும் இருக்க முடியாது. அதனால் நாம் சொல்ல வருவது, நமது சித்த பெருமக்கள் 18 பேர் மட்டுமல்ல, இதற்கு முன்னும் கடவுள் நிலை அடைந்த அநேக சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களது சமாதிகள் மட்டுமே ஜீவ சமாதிகள், மற்றவை அனைத்தும் வெறும் புதைகுழிகளே. எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று சித்தர் நிலையை அடைந்தவர்கள் யாருமே கிடையாது. மனித சஞ்சாரங்கள் இல்லாத இடத்திலேதான் தன்னிகரற்ற சக்தி வாய்ந்த மனம் உருவாக முடியும். அதற்கான சூழ்நிலை தற்போது நம் மக்களிடையே இல்லை.
இன்று தங்களை சித்தர்கள் என்று சொல்லிக்கொள்பவர்கள் சித்தர் பாடல்களை மனனம் செய்து கொண்டு ஒப்பிக்கும் கிளிப்பிள்ளைகள். ஒருவரை சித்தர் என்று சொல்கிறீர்கள் என்றால் அவர் கூறும் மெய்யியல் கோட்பாடு என்ன? அவர் மனிதனை சகல வல்லமை மிக்க தெய்வமாக்கும் சித்தநிலையை அடைய வைக்கும் எந்த வழியை கூறியுள்ளார்? அல்லது ஏற்கனவே உள்ள சித்தர் வழியை பின்பற்றுகிறார் என்றால் அந்த வழியை எவ்வாறு இவர் சுலபமாக்குகிறார்? அவரது கருத்து மக்களிடையே எவ்வாறு பயன்படுகிறது என்று பார்க்க வேண்டும். ஒன்றை உறுதியாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் நண்பர்களே, பக்தி நெறியை பழக்குகிறவர்கள் சித்த மார்க்கத்தை சற்றும் புரிந்து கொள்ளாதவர்கள், அவர்கள் சித்தர்கள் அல்ல. அதேபோல் சித்தர் பாடல்களுக்கு விளக்கம் கூறுபவர்களும் சித்தர்கள் அல்ல. சிக்குகிறவர்களை எல்லாம் சித்தர்கள் என்று சொல்லி அவர்களை வழிபடுவது உண்மையான சித்தர்களை அவமானப்படுத்தும் செயல் என்பதை முதலில் உணருங்கள். எதிர்காலம் உணர்வதையும் எதிர்காலம் உரைப்பதையும் அற்புதங்கள் செய்வது போன்றவற்றை அதற்கான மந்திரங்கள் மற்றும் பயிற்சிகளை கற்றால் உங்களாலும் செய்ய முடியும். அற்பர்களும் அற்புதங்கள் செய்வார்கள். அது வெறும் கண்கட்டி வித்தை. வித்தை முடிந்ததும் அற்புதங்களின் ஆயுள் முடிந்துவிடும். ஆனால் சித்தர்களின் அற்புதங்கள் தன்னிகரற்றவை. மரணமடைந்தவர்களை கூட உயிர்ப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தவை, நிரந்தரமானவை, உயர்ந்தவை. அதனால் அற்புதங்கள் செய்யும் அனைவரும் சித்தர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் சித்தர்கள் என்பவர்கள் யார்? அம்பானி வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் எந்த உழைப்பும் இல்லாமல் வாழும் வாழ்க்கை அமைகிறது. ஆனால் அதே நேரம் பிளாட்பாரத்தில் பிறக்கும் குழந்தை அடுத்த வேளை சோற்றுக்கே என்ன செய்வது என்ற நிலை இருக்கிறது. இது ஏன்? இந்த கேள்வி நம்மில் பலருக்கும் இருக்கும். விடை காணாமல் கடந்து போய் விடுகிறோம். ஆனால் நமது தமிழ் சித்தர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை ஆராய்ந்து மனித குலத்தின் அத்துணை பிரச்சனைகளுக்கும் கர்மவினையே காரணம் என்ற மகத்தான உண்மையை கண்டறிந்தனர். அதுவும் இந்த கர்மவினை பிறவிதோறும் தொடர்கிறது, கர்மவினையே மறுபிறப்பை உண்டாக்குகிறது என்பதையும் கண்டறிந்தனர். அதனால் பல்வேறு கடுமையான தவ முயற்சிகளை நமக்காக மேற்கொண்டு கர்ம வினைகளை களையும் வழிகளையும் எல்லாவற்றிற்கும் மேலாக பிறப்பறுக்கும் ரகசியத்தை கண்டறிந்து அதை எவ்வித பாரபட்சமும் இல்லாமல் உலக நன்மைக்கென போதித்தவர்கள் நமது சித்தர்கள். கர்மவினையின் பிடியிலிருந்து தப்பித்தாலே போதும் அன்பர்களே, நீங்கள் நினைத்த வாழ்வை நினைத்தபடி இப்பிறவியிலேயே வாழ்ந்துவிட முடியும். நீங்கள் பிறப்பறுத்து விட்டால் நீங்கள் அனைவருமே முக்தி அடைய முடியும். முக்தி என்பது வேறொன்றும் அல்ல, தேவைகளற்று இருப்பது. இதன் உட்பொருள் எதையும் உங்களால் எளிதாக உருவாக்க முடியும் எனும் நிலையை நீங்கள் அடையும் போது ஏற்படும் தன்னிறைவு நிலையே முக்தி. ஒரு கடவுள் துகளாக மாறுகிறீர்கள் என்றே சொல்லலாம். இதுவே இவ்வுலகத்தில் நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கான காரணம்.
அதுவரை உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள, இவ்வுலகத்தில் வாழ தேவையானவைகளை உங்களுக்கு கேட்டவுடன் பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் மையங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய, அவைகளை ஆக்டிவேட் செய்யக்கூடிய மகா சக்தி வாய்ந்த மந்திரங்களையும் உங்களுக்காக தந்துள்ளனர். அந்த ஆற்றல் மையங்களே கடவுள்கள். ஆனால் உங்களின் அலட்சியத்தாலும் பொறுப்பற்ற தன்மையாலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகியும் இன்னும் இந்த ரகசியங்களை அறியாமல் வாழ்க்கை பயணத்தில் அனுதினமும் துன்பப்பட்டு வருகிறீர்கள். உங்கள் துன்பம் அனைத்திற்குமான சாவி உங்களிடமே உள்ளது. அதை சித்தர்களின் மந்திரக்கலை மூலமாகவே நீங்கள் வெளிக்கொண்டு வர முடியும். உங்கள் தேவைக்கு பயன்படுத்தவும் முடியும். ஆனால் இன்றைக்கு சித்தர்கள் என்றதுமே பெரும்பான்மையான மக்கள் சித்த வைத்தியத்தோடு மட்டுமே சித்தர்களை தொடர்புபடுத்தி கொள்கின்றனர். மேலும் ஒப்பற்ற சித்த வைத்தியத்தை வெறும் நாட்டு மருத்துவம் என்ற அளவில் சுருக்கி அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். ஒரு மனிதன் உடலோடு மோட்சம் பெறலாம் என்ற கருத்தை முன்வைத்து கர்ம வினைகளால் நோய்கள் ஏற்பட்டாலும் அதனுடைய விளைவுகளை தணித்து கொள்ள முடியும் என்று நமது சித்தர்கள் அனைவரும் ஆராய்ந்ததன் விளைவாக கிடைத்ததே சித்த மருத்துவம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே சித்த மருத்துவத்திற்கு எத்தகைய நோயையும் தணிக்கும் ஆற்றல் உண்டு என்னும் சித்தர்கள் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது என்பதையும் உறுதியாக நம்புங்கள். நன்மை தீமைகளை கடந்த ஸ்திதபிரக்ய நிலையை அடைந்தவர்கள் நமது சித்தர்கள். எனவே எந்த ஒரு கருத்தையும் செயலையும் வலிந்து யார் மேலும் திணிக்கும் பழக்கத்தை கொண்டவர்கள் கிடையாது. தங்களை பின்பற்றும் மனிதர்களை மட்டுமே வழிநடத்தும் பழக்கமுடையவர்கள். அந்த மனிதர்களை மட்டுமே ஆட்கொண்டு தங்கள் சித்தத்தால், மந்திரங்களால், பரிகாரங்களால் கடைத்தேற்றம் செய்து அந்த மனிதர்களின் பரிணாமத்தை விரைவுபடுத்தி பிறவிகளை தடுத்து நிறுத்தி அனைத்தையும் ஓர் பிறவியிலேயே கழிக்கும் உபாயங்களை உணர்த்தி தங்களோடு கரைத்து கொள்ளும் கடல் போன்ற பரந்த அன்புடையவர்கள் நமது முன்னோர்களான தமிழ் சித்தர்கள். எனவே மனிதகுலத்தின் நன்மைக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டு வாழும் கடவுள்களை விட மேலான குருதேவர்களான நமது தமிழ் சித்தர் பெருமக்களை போற்றுங்கள். அவர்களுடைய மந்திரக்கலையை கற்று உங்கள் தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டு சுகமான வாழ்வு வாழுங்கள். குருநாதரின் ஆசிகள் என்றும் உங்களை காக்கட்டும். ஜெய் குருதேவா. வாழ்த்துக்களுடன் தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை வகுப்புக்கு உங்களை வரவேற்கும் அடியேன் இறைச்சிறுகருவி குரு கனகவேல். ஆரம்பத்தில் சொன்னது போல தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை பயிற்சி வகுப்பை மிக விரைவில் ஆரம்பிக்க இருக்கிறோம். பயிற்சி முழுவதும் வாட்ஸ்அப் மூலமாகவே நடைபெறும். மந்திரங்களின் அறிமுகங்கள், பயன்கள் போன்றவை மட்டும் காணொலியில் தெரிவிக்கப்படும். அதனால் வாட்ஸ்அப் மூலம் விருப்பம் தெரிவிக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே மந்திரக்கலை பயிற்சிகள் முழுமையாக வழங்கப்படும். முக்கிய குறிப்பு: பயிற்சிகளில் கற்றுத்தரப்படும் தெய்வங்களுடைய உபாசனைகளின் முழு விவரங்கள், அறிவுரைகள், காப்பு மந்திரங்கள், உபாசனைக்கு தயாராகும் வழிமுறைகள், பூசை முறைகள், பூசைகளில் உபயோகப்படுத்த வேண்டிய பொருட்களின் விவரம், கட்டாயம் உபயோகிக்க வேண்டிய மந்திரமேனி வசிய மூலிகை பொடிகள், தெய்வ வசிய மைகள் பற்றிய முழு விவரங்கள் ஒவ்வொரு மந்திரங்களும் ஆரம்பிக்க வேண்டிய முக்கிய நேரங்கள், முக்கிய தினங்கள், தினந்தோறும் வழிகாட்டல்கள், கேள்வி பதில்கள், பயிற்சிகளின் போது ஏற்படும் சந்தேகங்களை களைவது போன்ற வசதிகள் அனைத்தும் வாட்ஸ்அப் மூலம் விருப்பம் தெரிவிக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.